உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இது உங்கள் டாப் நியூஸ் சேனலின் ஆன்மீக நேரம்.
நமது வீட்டில் உள்ள துரதிருஷ்ட சக்திகள் நம்மை அண்டாமல் இருக்கவும், கெட்ட எண்ணங்களில் இருந்து விடுபடவும், பண வரவை அதிகரிக்க செய்யவும் எளிமையான வழிமுறைகள் இதோ. துரதிருஷ்ட சக்திகளை விரட்ட என்ன செய்ய வேண்டும்? துர்சக்திகள் நம்மை அண்டாமல் இருக்க வீட்டு வாசலில் மருதாணி கொத்தை தொங்கவிட வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலை 6 முதல் 7 மணிக்குள் குளித்து பூஜைகள் செய்து மகாலட்சுமியை வேண்டி கல்லுப்பு வாங்கி வந்து ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும். இதை ஒவ்வொரு வாரமும் செய்து வந்தால் வீட்டில் செல்வம் அதிகரிக்கும். வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை அன்று அன்னதானம் செய்தால் கடன் பிரச்சினை மற்றும் பணப்பிரச்சனைகள் தீரும். எனவே இந்த முறையை ஒவ்வொரு மாதமும் செய்ய வேண்டும். வீட்டில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு ஏதேனும் உடல்நலக் கோளாறுகள் வந்தால் கோவில் அல்லது ஆன்மீக மையத்தில் பகலில் முழு மஞ்சள், பரங்கிக்காய் ஆகியவற்றை தானம் செய்ய வேண்டும். இதை செய்தால் 3 நாட்களில் பலனை உணரலாம். வீட்டில் பணம் வீண் செலவினங்கள் ஏற்பட்டால் தினமும் காலை வேளையில் பறவைகளுக்கு இனிப்பு பிஸ்கெட்களை வைக்க வேண்டும். இதனால் செல்வ வளம் அதிகரிக்கும். வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது விபத்துகள் ஏற்படாமல் தடுக்க சிறிது காகிதப்பூ எடுத்து செல்ல வேண்டும். இதனால் விபத்துகள் ஏற்படாது. காலை எழுந்ததும் தங்க நாணயம் அல்லது தங்கங்கள் நிறைந்த படம், ரூபாய் நோட்டுகள் நிறைந்த படம் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை பார்த்து வந்தால் வீட்டில் செல்வ வளம் பெருகும். வீட்டை சுற்றி நீரோட்டங்கள் இருந்தாலோ செயற்கையாக அமைத்து கொண்டாலோ பணப்புழக்கம் உடனடியாக உயரும். குழந்தைகள் காரணமில்லாமல் இரவில் தூங்காமல் அழுது கொண்டே இருந்தால் அறையில் கல்லுப்பு கலந்த நீரை வைக்க வேண்டும். இதனால் குழந்தை நன்றாக உறங்கும். சமையல் மற்றும் படுக்கை அறைகள் பக்கத்திலேயே இருக்குமாறு அமைத்து கொண்டால் தம்பதியர்களிடம் ஒற்றுமை அதிகரிக்கும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.